Shanmugam bharani சீரியலில் இப்போ ரடகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம ஏதாவது ஒரு திட்டம் போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எஸ்கே வந்து பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. அந்த இடத்துல சவுந்தரபாண்டி என்ன மட்டும் பாக்கியம் என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி பேசும்போது பாக்கியம் வந்து கண்ணா அப்படின்னான்னு வந்து சவுந்தரபாண்டியனை வந்து திட்டுறாங்க. தம்பி உன்னை பற்றி உன்னோட பொண்டாட்டி ரொம்ப பெருமையாக வந்து பேசுகிறாப்பா, இந்த அளவு பேசுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிக்கா விடுக்கா, அவங்கெல்லாம் ஒரே குடும்பம் தானே, அவங்க அப்படி தான் வந்து யோசிப்பாங்கங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏலே எப்படி இருந்தாலும் வந்து எசைக்கு வந்து தனியாக வருவா, அது வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருப்போம் அப்படின்னு சொன்னோன்னே சண்முகம் வந்து மளிகை ஜாமான் வாங்குறதுக்காக வந்து வெளியில் வந்து கிளம்புறாங்க போல இருக்குது. கடைசி நேரத்தில் வந்து முக்காவாசி ஜாமான்லாம் வந்து மறந்து வச்சுட்டு வந்துட்டாங்க. உடனே அது வாங்குறதுக்காக வந்து வெட்டிகளையும் சண்முகமும் வெளியே வந்து போயிருக்காங்க. ஏம்மா பொங்கல் வச்சு நம்ம விருந்து வைக்கணுமா, இல்லை விருந்து வச்சதுக்கு அப்புறமேட்டு பொங்கல் வைக்கணுமா? முதல்ல சாமிக்கு வந்து பொங்கல் தான் வைக்கணும், அதுக்கப்புறம் தான் விருந்து ஏற்பாடு எல்லாமே வந்து ஆரம்பிக்கணும். அப்போனா எசுக்கு நீ என்ன பண்ணுறன்னா அந்த இடத்த வந்து கூட்டி பெருக்கி கோலம்லாம் போட்டு வச்சிரு, சரியா? சரி அத்தான் நான் பார்க்குறேன். எல்லாரும் வந்து மச மசன்னு நிற்காதீங்க, ஆளாளுக்கு ஒவ்வொரு வேலையை வந்து பார்த்தா மட்டும்தான் வந்து நம்மளால் எதுவாக இருந்தாலும் காரியத்தை சாதிக்க முடியும். அப்போன்னு பார்த்து ஒருத்தவங்கள்ட்ட ஒரு ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா கிட்ட பணத்தை வந்து கொடுக்குறாங்க. நீ என்ன பண்ணுறன்னா அங்கே எசக்கி இருக்கால, அங்கே போயிட்டு நான் சொன்ன மாதிரியே வந்து சொல்லு சரியான்னு சொன்னோன்னே ஓகேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து சவுந்தரபாண்டி மட்டும் போகிறாங்க. அக்கா நீ வந்து ஒரிஜினல் கெட்டப்புக்கு வந்து மாறிடு சரியா, நான் வந்து வேலையை முடிச்சிடுறேன், நான் வந்து ஒரு மாதிரியாக வந்து கத்துவேன், அப்படி கத்துனோன்னே நீங்கள் வந்து வந்துடணும். குறிப்பாக டேய் நீ வந்துடணும்டா சரியா, யாரும் வரத்துக்கு முன்னாடி நீ அந்த இடத்துக்கு வந்தால் மட்டும்தான் அதுக்கப்புறம் என் கையிலேருந்து அந்த பொருளை வந்து வாங்கிக்க முடியுங்கிற மாதிரி சொன்னோன்னே சரியா, அதனால என்னையா சிறப்பாக வந்துட்டா போச்சுங்கிற மாதிரி சொன்னோன்னே ஏதோ ஒரு கோயிலுக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க சவுந்தரபாண்டி அந்த இடத்துல. ஒரு பக்கம் ஏம்மா நீ தானே வந்து பாக்கியத்தோட வந்து மருமக, ஆமாம் முத்துப்பாண்டியோட மனைவி நீங்கள் தானே, உங்கள் ஹஸ்பண்ட் வந்து அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்னது மாமா வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரா? மாமானா நீங்கள் யார் சொல்கிறீங்க? நான் முத்துப்பாண்டி எப்போதும் மாமான்னு தான் கூப்பிட்றேன். ஆ உங்கள் முத்துப்பாண்டி வந்து அதிகாரியாக தானே வேலை பார்க்குறாங்க, அங்கே ஒரு கோயில் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க, நீங்கள் என்ன ஏதுன்னு பார்க்க போகிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே அது ஒரு காட்டுப்பாதம் போல் வந்து தெரியுது. எதுக்காக மாமா வந்து தன்னந்தனியாக வந்து அங்கே வந்து நிற்கிறாப்புல, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு எசைக்க மாட்டோங்க தனியாக வந்து வராங்க. ஏய் எசைக்கு வந்து போக ஆரம்பிச்சிட்டா, தம்பி இனிமேட்டு ஜெயிக்க போகிறாப்புல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கிறப்ப அது மாட்டுக்கு ஒரு மலைப்பாதம் மாதிரி தெரியுது. அது கொஞ்சம் கீழே இறங்கி போய்கிட்டே இருக்குது. அந்த இடத்துல வந்து ஒரு ஐநூறு ஆயிரம் மீட்டர் கிட்ட வந்து அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்காங்க. மாமா மாமாங்கிற மாதிரி சொன்னோன்னே என்னது இந்த கோயில் பக்கத்தில் தானே வந்து நிற்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க, இங்கே எதுக்கு வந்து மாமா வந்து நிற்கிறாங்க, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிக்கும் போது அதுக்கு பின்னாடி தான் வந்து நம்ம சவுந்தரபாண்டி வந்து நிற்கிறாங்க. மாமா மாமான்னு நிற்கிறப்ப முதுகு பின்னாடி வந்து சவுந்தரபாண்டி வந்து அவங்க கெட்டப்பு எல்லாத்தையும் வந்து அழைச்சிட்டு, ஏலே மருமகளே எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே சவுந்தரபாண்டி வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சு. தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல நம்ம எசக்கிக்கு. உடனே அந்த இடத்துல வந்து கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டுறாங்க. தேவையில்லாம பிரச்சனை பண்ணணும்னு வந்திருக்கீங்களா? ஆமாம், பிரச்சனை பண்ணணும் தான் வந்திருக்கேன். ஆனால் போன வாட்டி வந்து தப்பு நடந்துருச்சு. சிவபாலன் வந்து வந்ததுனால நான் நினச்ச காரியம் வந்து நிறைவேறல. ஆனால் இந்த வாட்டி அப்படியெல்லாம் இல்லை, இங்கே யாரும் வரமாட்டாங்க. என்ன கனவு கோட்டையில் வந்து இருக்கீங்களா? இங்கே தான் வந்து உங்கள் புள்ள முத்துப்பாண்டி இருக்காப்புல, அவருக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் என்ன ஆவீங்கன்னு தெரியுமா? ஏல போன வாட்டி நடந்த தப்பு இந்த வாட்டி நடக்காது, நான் உன்னை பத்திரமா வந்து அமுச்சு வச்சிடுறேன் சரியா அப்படின்னு சொல்லும்போது, என் மாமா இங்கே தான் இருக்காங்க, மாமாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் அவ்வளோதானோன்னே அவங்க மறைச்சி வச்சுருந்த ஒரு பொருளை வந்து எடுத்து காட்டுறாங்க அந்த இடத்துல. ஏல உன் மாமா மாமான்னு சொல்லி தலையில் தூக்கி வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குறியே, உன் மாமா எங்கே இருக்காரு தெரியுமா? அவர் எப்போதும் வேலை பார்ப்பார்ல, அந்த இடத்துல தான் இருக்காப்புல. இது நான் உன்னை தந்திரமான முறையில் இங்கே வர வைக்கிறதுக்காக வந்து உன்னை நான் ஏமாற்றிட்டேன். நீ என் பையனுக்கு ஜோடியா மருமகளா, இதை நான் கொஞ்சம் கூட உனக்கிட்ட வந்து எதிர்பார்க்கவே இல்லை. நீயா வந்து இந்த வீட்டை விட்டு போயிருந்தனா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனால் நான் சொல்லியும் என் வீட்டில் என் பையனுக்கு மனைவியா என்னோட மருமகளாக வந்து வீட்டில் இருப்பியா? ஒன்றும் இல்லாத குடும்பத்துலேருந்து நீ வந்திருக்க, அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்க தெரியல. என்னை ஒவ்வொரு வாட்டியும் வந்து அசிங்கப்படுத்துறது அவமரியாதைப்படுத்துறது. சண்முகத்தை பத்திரமா வந்து அமுச்சு வைக்கணும்னு நான் யோசித்தேன். ஆனால் அது நடக்கவே இல்லை. ஆனால் நீ இந்த வாட்டி வந்து தனியாக வந்து என்கிட்ட வந்து மாட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து பேசுகிறாங்க. தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதீங்க, அப்புறம் அவ்வளோதான். ஏலே உன்னால் என்ன பண்ண முடியும்? இங்கே சுற்றி யார் இருக்கான்னு பார்த்தல, யாருமே இல்லை. அப்படி இருக்கும்போது நீ எதையும் வந்து யாருக்கிட்டையும் எதையும் சொல்ல முடியாது. நான் நினச்ச காரியம் கண்டிப்பாக வந்து நடக்க தான் போதுங்கிற மாதிரி சொல்லி அவங்க ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்க. உடனே வந்து எசக்கி வந்து கீழே குஞ்சிடுறாங்க. இல்லை எசக்கி உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே எசக்கியை வந்து அடிக்கிறாங்க. அவங்க வந்து கீழே கொஞ்சம் ஸ்லிப்பாகி வந்து அப்படியே பக்கத்தில் ஏதோ ஒரு பொருளை வந்து எடுத்துடுறாங்க போல இருக்குது. விழுந்த இடத்துல ஒரு பைப் இருக்குது, அந்த பைப்பை வந்து எடுத்துடுறாங்க. அதை வச்சு வந்து தடுக்கலான்னு சொல்லிட்டு செமையாக மாசாக வந்து நிற்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து எசக்கி வந்து அதை பிடிச்சிட்டு, இன்னொரு பக்கம் வந்து சவுந்தரபாண்டி வந்து அந்த பொருளை வச்சுட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் செமையாக வந்து ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி டிஷும் டிஷும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சவுந்தரபாண்டி வந்து எசக்கி கையில் வச்சுருந்தாங்களே அதை வந்து தட்டி விட்டுறாங்க. என்ன ஆச்சுன்னு தெரியல, ஏதோ ஒரு பிரச்சனை தான் நடந்திருக்கு. ஆனால் அந்த பொருள் வந்து இப்போ சவுந்தரபாண்டி கையிலேருந்து நம்ம எஸ்கி கைக்கு வந்துருச்சு. சவுந்தரபாண்டி நல்லா அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு சத்தம் வந்து கேட்குது. உடனே அங்கே யதார்த்தமாக ஒருத்தவங்க சாமி கும்பிடலான்னு வந்தவங்க அப்படியே பார்த்துட்றாங்க. உடனே வந்து சத்தம் போட்டுட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. முதல்ல பாண்டியம்மாலேருந்து எல்லாரும் வராங்க. ஏய் என் தம்பி வந்து ஜெயிச்சிட்டான்ல, எனக்கு எவ்வளோ தெரியுமா சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி சொல்லும்போது சண்முகம், வைகுண்டம், வீரலட்சுமி, பரணி, பாக்கியம் எல்லாரும் வந்து ஒரு ஒருத்தங்களா வராங்க. என் என்ன ஏதுன்னு பார்த்தா அந்த இடத்துல சவுந்தரபாண்டி வந்து நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. நம்ம சண்முகத்துக்கு தூக்கி வாரி போட்டது, என்னது இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சியா பாட்டமாக வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியல. சண்முகம் வந்து கேட்குறாங்க. இருந்தாலும் நம்ம எசைக்கு வந்து எதுவும் சொல்லாமல் வந்து மௌனமாக தான் இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க பாக்கியம். அப்படி என்னங்க ஆச்சு என்னங்க ஆச்சுங்கிற மாதிரி கத்தும்போது எசக்கி கையில் இருக்கிற விஷயத்த வந்து பார்த்தோன்னே, எசக்கி என்னம்மா நீ இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லி கண்ணாம்னா எசக்கி வந்து திட்டும்போது கரெக்டாக அந்த இடத்துல வந்து பாண்டியம்மா வந்துடுறாங்க. இல்லை எசக்கி நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது சண்முகம் வந்து பார்க்குறாங்க. ஏய் தூங்கிட்டு இருக்காருல்ல வாங்கல கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. சவுந்தரபாண்டிக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மட்டும் நம்ம சண்முகம் பார்த்துட்டு வந்து சொல்லிடுறாங்க. அத்தை வாங்க அத்தை பார்த்து போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சவுந்தரபாண்டியனை வந்து பரணி இருக்கிற இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் முத்துப்பாண்டி வந்து வந்துடுறாங்க. இதை வந்து பார்த்துடுறாங்க. அவங்களால ஜீர்ணிக்கவே முடியல அந்த இடத்துல. உடனே அந்த இதை வந்து வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் எஸ்கே வந்து அவங்க மட்டும் கூட்டிகிட்டு போகிறப்ப நம்ம வைகுண்டம் மாட்டுக்கு வேதனையோட ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சவுந்தரபாண்டி வந்து உள்ளே உட்காந்து அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து இது மாதிரிலாம் பண்ணுவீங்க ஆளால, என் தம்பி எவ்வளோ கம்பீரமாக சூப்பராக வந்து இருப்பான், அவனை போய் வந்து இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சோகமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே சண்முகத்தோட நண்பன் வந்து பேசுகிறாங்க. சண்முகம் எசக்கி இப்படி பண்ணலாமாப்பா, என்னால் இதை நம்ப முடியல. சும்மானு இரு, எஸ்கி மேலே பழி போட்டால் அங்கே என்ன நடந்திருக்கு ஏது நடந்திருக்குன்னு எனக்கு தெரியணும். அது மட்டும் இல்லாமல் அவள் கொஞ்சம் கோவக்காரி தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. சண்டைக்கு போவா தவிர இது மாதிரிலாம் அவள் யோசிக்க கூட மாட்டா, அது எனக்கு நல்லாவே தெரியும். எஸ்கியை பார்த்து பேசினா எல்லாமே தெரிய வருங்கிற மாதிரி சொல்லும்போது கரெக்டாக வந்து நம்ம வைகுண்டம் வந்து பேசுகிறாங்க சண்முகத்துக்கிட்ட. அப்பா இங்கே என்ன நடந்திருக்கு தெரியுமாப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம சண்முகத்துக்கிட்ட. அப்பா நீ எதுக்கும் கவலைப்படாதப்பா, நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு நம்ம சண்முகம் வந்து பாசிட்டிவாக வந்து பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.